Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி மஷ்ரூம் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். ஸோ இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்தாச்சு. அண்டு 3 வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, அண்ட் then தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் அண்டு சிக்கன் பிரியாணி மசாலா தூள், இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி தாங்க பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக அதையும் அரைச்சி வச்சாச்சு. அடுப்பில் பேனை வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டாச்சு. சோம்பு போட்டதும் சோம்பு வந்து நல்லாவே வதங்கிட்டு இருந்த கேப்பில் பட்டை கிராம்பு எல்லாத்தையும் வந்து போட்டுருங்க. ஸோ நல்லா வதக்குங்க, வதக்கிட்டே இருங்க. அந்த கேப்பில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஆனியனை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து அதை எடுத்து நம்ம பேனில் போட்டாச்சு. ஸோ போட்டுட்டு கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலருங்க. Because நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே தீஞ்சிடும். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்ச டொமேட்டோவையும் நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக உப்பு எடுத்து நம்ம ஆனியனில் போட்டுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாகவே வதங்கும், அந்த பச்சை வாசனையும் சீக்கிரமாகவே போயிடும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறுங்க. நிறைய பேர் வந்து இடித்து கூட பண்ணுவாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நான் வந்து அரைச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாமே அரைச்சி பண்ணுறதுனால. அண்ட் then நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த டொமேட்டோவையும் போட்டாச்சு. ஸோ இப்போ கொஞ்சமாக மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 மசாலா தாங்க நான் இந்த ரெசிபியில் போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள் அண்ட் தனியாத்தூள், இது 3 தாங்க நான் போட்டு பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களுமே வந்து இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை சிக்கன் பிரியாணி மசாலா தூள் வேணாம்னாலும் ஜஸ்ட்டு வெறும் தனி மிளகாத்தூள் அண்ட் தனியாத்தூள் போட்டு பண்ணுங்கள். ஸோ டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு கலரு கலரிட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டு ஒரு கலரு கலருங்க. ஸோ எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா வந்து சீக்கிரமாக வந்து கருகிடும் அது. ஸோ அதனால் இப்போ தட்டு போட்டு மூடியாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்தோம். ஸோ நல்லாவே வதங்கிருந்து மஷ்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாகவே ஆகிடுச்சு. ஸோ ஒரு பேக்கெட் போட்டோம், பார்த்தா ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.